ஈரோடு மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்ட விவசாய பெருமை மக்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்து வந்தனர். இதே புரட்சித் தலைவி அம்மா இருக்கின்ற காலத்திலே அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நிறைவேற்றப்படும் என்று அறிவிப்பை வெளியிட்டார்கள். அம்மாவுடைய அறிவிப்பு கிடங்க அம்மாவுடைய அரசு இன்றைய தினம் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டப்பட்டு விவசாய பெருமை மக்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
அபிநந்தன் விவகாரத்துல தமிழக அரசுடைய செயல்பாடுகள் வந்து இதெல்லாம் இல்லை, எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் செஞ்சிருக்காங்க. நம்ம தரப்புல இருந்து என்ன வலியுறுத்திருக்கோம் சார்?
என்ன
அதான் சார் பண்ண கோரிக்கை இன்னைக்கு அந்த விமானி பிடிச்சி வச்சாங்கல்ல,
அபிநந்தன்.
அதில் எங்களுடைய மீன்வளத்துறை அமைச்சர் நேரடியாக அவர் வீட்டுக்கு சென்று அந்த குடும்பத்தாரை சந்தித்து ஆறுதல் சொல்லிட்டு வந்திருக்காங்க.
பிரதமருக்கு என்ன கோரிக்கை நாளைக்கு ரிலீஸ் பண்றாங்க.
அதே மாதிரி பிரதமருக்கு நான் கடிதம்.
சார், இப்ப இந்த கூட்டணி விவகாரத்தை நம்ம எந்த அளவுக்கு இருக்கு சார்? ரொம்ப வேகமா ஆரம்பிச்சா இப்ப ரொம்ப மந்தகதியில் இருக்கிற மாதிரி இருக்கு.
அதாவது கூட்டணியெல்லாம் வெளியே சொல்ல முடியாது. கூட்டணி முடிஞ்ச உடனே பத்திரிகையாளர்களுக்கு நிச்சயம் தெரிவிக்கப்படும்,
தே- தேமுதிக அதிமுக கூட்டணியில வருமா சார்?
வரும் என்று எதிர்பார்க்கிறோம். அவ்வளோதானே?
சரி போலாம் சார். இவங்களுக்கு கொடுத்தாச்சு, அங்கேயே கொடுத்தாச்சு.